வணக்கம். நாங்கள் திருச்சி டிஸ்ட்ரிக்ட் துறையூர் தாலுக்கா புதுப்பட்டிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். இவங்க வந்து எங்கள் தம்பி மிஸ்ஸஸ்ஸு. இவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் வந்து ஹோல் இருக்குங்கிறது இப்போ ரீசெண்டாக தெரிய வந்துச்சு. அதனால் இவங்களுக்கு இப்போ உடம்புல வந்து என்ன கண்டிஷன்ஸ்னால், உடம்பு படபடப்பாக இருக்கிறது, லைட்டாக பெயின் இருக்கிறது, அப்பப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்கமாக இருக்கிறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் அவங்களுக்கு இருந்துச்சு. இது வந்து செக் பண்ணும்போது ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட்டுன்னு அது இது சொல்லுவாங்க. அதாவது ஷார்ட்டாக சொல்ல போனால் ஏஎஸ்டின்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு ஓப்பன் சர்ஜரி பண்ணி அப்போ அந்த டிவைஸை வந்து வச்சு இப்போ பொருத்திருக்காங்க. இப்போ அவங்க நார்மல் கண்டிஷனில் இருக்காங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இவங்களுக்கு வந்து அட்டன் பண்ண டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீகாந்த் சாரும் சரவணன் சாரும் பண்ணாங்க. ஐசியூவில் வந்து நல்லா அவங்களோட இதை வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்காக நிறையா விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாக ஆயிடுச்சு. அதே மாதிரி நார்மல் வார்டுக்கு வந்ததுக்கப்புறமும் இங்கே இருக்க ஸ்டாஃப், ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுங்க, ப்ளஸ் இங்கே ஒரு இருக்கக்கூடிய அந்த க்ளீனிங் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே வந்து நல்லா ஃபுல்லாக ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லபடியாக வந்து இவங்களை மீட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஓப்பன் சர்ஜரிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இவங்களுக்கு ஏஜ் வந்து ஒரு 27 தான் ஆகுது. இந்த ஸ்டேஜில் வந்து இவங்களை வந்து ரெக்கவரி பண்ணி கொடுத்துருக்காங்கங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்படிங்கும்போது இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது, இது என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து தெரியாது. இது தமிழில் சொல்ல போனால் இடை தசைநார் வளர்ச்சி, இது வளர்ச்சி குறைவு அப்படிங்கிற மாதிரி இது சொல்லுவாங்க. அந்த இதுக்கான ட்ரீட்மெண்ட்டுங்க வந்து இங்கே பக்காவாக பண்ணியிருக்காங்க. நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு ரெக்கவரி பண்ணி இவங்களை நல்லபடியாக மீட்டு கொடுத்துருக்காங்க. Thanks for Apollo. Thank you.